ஹலோ வீவர், சின்ன மருமகள் நியூ ப்ரமோ. எப்படி உங்களுக்கு இது மாதிரி ஆச்சுன்னு சொல்லிட்டு ஈஸ்வர்கிட்ட கேட்குறாங்க. தெரியல சேது, நான் இது மாதிரி ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்தேன், பார்த்தா இங்கே யாரோ தண்ணியை கொட்டி வச்சுட்டு இருந்தாங்கன்றாங்க. சரி யாராச்சும் தெரியாது ஏதோ கொட்டி வச்சிருப்பாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ உங்களுக்கு ஒன்றும் இல்லை தானே? இல்லை இப்போ ஒன்றும் இல்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம், அவ்வளோதான் தமிழ் செல்விக்கு ஸ்கேனும் முடிஞ்சிருக்கோன்றாங்க. சரி ஓகேன்றாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் இது மாதிரி ஸ்கேன் முடிஞ்சுதா? ஆ முடிஞ்சுது, குழந்தை ஆரோக்கியம் எல்லாம் நல்லா தான் இருக்குன்றாங்க. சே இந்த டைம் என் குழந்தைய பார்க்கலான்னு நினச்சி அவ்வளோ ஆர்வமாக இருந்தேன்றாங்க. வெளியே நிறையவே வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். இப்போ முடியாது, நெக்ஸ்ட் டைம் வரும்போது வாங்க, அப்போ குழந்தைய நீங்கள் பார்க்கலாம். சரி ஓகேன்றாங்க. தமிழ் செல்வி குழந்தை நல்லா மூவ் பண்ணுதா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ சேதுடைய அம்மா மோகனா இருந்துட்டு நான் பார்த்த சேது குழந்தைய நல்லா அழகாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சேதுமே வந்து அப்படியா, எனக்கு ரொம்ப சந்தோஷம், சரி போகலான்றாங்க. ஈஸ்வரிச்ச எப்படியாச்சும் அந்த தமிழ் செல்வி கன்சீவாக இருக்காளா இல்லையா அப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தா எப்படி இது மாதிரி ஆச்சுன்னு சொல்லிட்டு பயங்கர யோசனையில் இருக்காங்க. அதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு ட்விஸ்ட் வரைய போதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.